ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி முதல் தரமான முத்தாரமான உபயராசி மிதுன ராசி. இந்த ராசியில் தான் புதன் பகவான் அதி ஆட்சி பலம் பெற்று ஆண் கிரகமாக இந்த இடத்தில் செயல்படுகின்றார். இந்த ராசியில் திருவாதிரை, புனர்பூசம், மிருகசீரிடம் என்று சொல்லக்கூடிய பேரதிர்ஷ்டமான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதனால இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் வயது ஏற பேரதிர்ஷ்டத்தின் பெரு பிள்ளைகளாக உலகத்தை ஆளு உத்தமல கலைஞராக திரைப்படத்துறையில் கொடிகட்டி பறக்கும் மகா ஜாம்பவான்களாக கொடிப்பட்டி கொடிகட்டி பறக்கின்றார்கள். இவர்களுடைய ராசிக்கு ஐந்துக்கும் பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறார். பெரும் தனத்தை கொடுக்கக்கூடிய சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய கலியுக மன்னான சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பதினான்காம் தேதி நாளை முதல் உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் ஆடம்பர கிரகமான சிம்மராசி வீட்டில் உட்காருகின்றார். இப்படி இவர் சிம்மராசி வீட்டில் உட்கார்ந்து கூட ஏழாவது விசேஷ தனபாரி ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற கரும்பாம்பு குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற பேரசந்தருடைய ராகு பகவானை பார்க்கும் பொழுது இந்த ராகு கலியுக யோக ராகுவாக விசேஷ தனம்படத்தை பெருமதிப்பு பெற்ற பெரும் தனக்கார ராகுவாக மாறுகிறது. இப்படிப்பட்ட இந்த ராகுவையும் இந்த தனக்காரன் குரு பகவான் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது இந்த மிதுனராசிக்காரர்கள் எதிர்பாரா தனபரமும் பெரும் மதிப்பும் பெரும் செல்வாக்கும் கிடைத்து ராஜாங்க ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் இந்த நவ செப்டம்பர் பத பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பது வரை வெறும் இருபத்தி ஆறு நாட்கள் இவர் காட்டில் பணமழை பொழியப் போகின்றது. அந்த வகையில் அப்படி தனயோக அமைப்பை பெற்ற இந்த ஐந்துக்கு யோகாதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணு கும்பமனையை பார்க்கும் பொழுது அங்குள்ள குதூகூல ராகு இந்த இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் அளவறியா செல்வாக்கு யோகத்தை கொடுத்து ஆர்ப்பரியான தனயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் வலம் வர போகிறாங்க. அவங்களோட செய்கின்ற தொழிலை விரிவுபடுத்த போகிறாங்க. காதலர்களில் சிலர் கண்ணீர்களாகவும் மகா மங்கா புகழ் பெற்றவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் வலம் வருகின்றாங்க. சில வெளிநாட்டு சுற்றுலா சென்று உலகத்தை சுற்றி வரும் ராஜயோகம் பெற்றவர்களாக இந்த மிதுன ராசிக்கார சில ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர சுக சுகம் அதிகம் கிடைக்கக்கூடிய ராசிகளில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய கோடீஸ்வர தனயோக பட்டியலில் இந்த சுக்கிர பயிற்சியை தரக்கூடிய இந்த மிதுன ராசியும் ஒன்று. எப்பொழுதுமே இந்த சுகபோகத்தை தரிய அதிகம் தருவதில் ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கும் இந்த மிதுன ராசி மிதுனில் இருக்கிற சுக்கிர பகவான் வெறும் தனத்தை கொடுக்கிறார். அவர் சம்பாத்தியக்காரனான சிம்ம ராசியில் வரும்போது இந்த காலகட்ட இவர்கள் இன்னும் சுறுசுறுப்பு மிக்கவர்களாகவும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காரிய சாதனை பெற்றவர்களாகவும் மகா வல்லவர்களாகவும் நல்லவர்களாகவும் மிகப்பெரிய சாதனை படைக்கும் மகா உத்தம யோகம் பெற்றவர்களாகவும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். அந்த வகையில் குறைந்த முதலீட்டு நிறைந்த தனயோகத்தை பெறும் ராஜயோகம் பெற்றவரும், வாக்கால் சாதுரியம் பெற்றவரும், வாக்கு வன்மையால் மிகப்பெரும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்வரும், நிது நிதுன நிபுண யோகத்தை கொண்டவரும், மகா சாதுரியம் படுத்த மகா கெட்டிக்காரர்கள், மகா கொடையாளர்கள் என்று அழைக்கப்படும் இந்த மிதுனராசிக்காரர்கள் இனி இருபத்தி ஆறு நாட்களில் ஈடு இணையில்லா செல்வாக்கு யோகத்தை படுத்து பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து ராஜாக்கள் பட்டியலில் வலம் வரப்போறாங்க இந்த சுக்கிர பயிற்சியால். இந்த சுக்கிர பயிற்சி இவர் வாழ்க்கையில் ஆடம்பரமான பணக்கார வாழ்க்கையை கொடுத்து, வாகன யோகத்தை, புதிய வாகனத்தை கொடுத்து, வீடு வாசல் சிறத்துவத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் இவர்களை யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இவர்களுக்கு இருக்கின்றது. இப்படி ஒரு நிகழ்வு இனிமே நடப்பது இவர்களுக்கு ஒரு பன்னிரண்டு வருடம் ஆகும் சகோதர சகோதரிகளை. அந்த வகையில் இவர்கள் கா காலத்தை பிரயோசனப்படுத்தி கொண்டால் இந்த இருபத்தி ஆறு நாட்களில் மிக தனயோகம் பெற்று மிகவும் நீங்கள் சூப்பர் தனயோகத்தை பெறுவது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பயிற்சியால் உள்ள ஐந்து கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானுடைய திருஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய திருப்பாதம் பார்த்து வரும் பொழுது உங்கள் மனதில் ரம்மியமான கலைநயமான சந்தோஷமான பேரதிர்ச்சியும் பேரின்பமும் கிடைக்கும். அப்படி ராமானுஜர் சந்நிதி சென்று அவரையும் வழிபட்டு சக்கரத்தாழ்வார் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் குடிக்கும். முடியாதவர்கள் வீட்டிலேயே பெருமாள் லட்சுமி படத்திற்கு ஆமாம் மல்லிகை பூ தாமரை பூலாட்சி ஓம் மகாலட்சுமியை போற்றி என்று வழிபட்டு வரலாம். யோகம் விருத்தியாகும். மேலும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் இனிப்பாத்தை கொடுத்தும் அவருடைய பிளஸிங் பெற்றுக்கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி ஆறு நாட்களில் அஷ்டலட்சுமி கடாட்சியத்தினாலே தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சி கடத்தினால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் மிக பெரும் தனயோகம் வாழ்வாக்கையும் கொடுத்து அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய மிக சிறந்த தனவானாக பெருமதிப்பு மிக்க பேரும் புகழ் பெற்று பெருவாழ் வர வரப்போகிறாங்க. அரசியலில் நிதர்சனமாக சில குறைந்த பதவியிலிருந்து மிக உயர்ந்த ஸ்தானமான ராஜாங்க ராஜ்ய பதவியிலும் பெற்று ராஜாவை வளம் வரப்போகிறாங்க இந்த காலகட்டங்களில். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் இடினில்லா செல்வாக்கு யோகத்து மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலிருந்து மிதுன ராசிகள் சுக்கிர பயிற்சியால் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.